திருப்பத்தூர் மாவட்ட தலைமை நீதிபதி மீனா குமாரியை பணியிட மாற்றம் செய்யக்கோரி வழக்கறிஞர்கள் உண்ணாவிரத போராட்டம் நடத்தினர். திருப்பத்தூர் மாவட்டம் திருப்பத்தூர் நகராட்சி ரயில்வே ஸ்டேஷன் ரோடு பகுதியில் உள்ள திருப்பத்தூர் மாவட்ட ஒருங்கிணைந்த நீதிமன்ற வளாகத்தில் சனிக்கிழமை திருப்பத்தூர் வழக்கறிஞர்கள் சங்கம் சார்பில் மாவட்ட தலைமை நீதிபதி மீனா குமாரியை பணிமாற்றம் செய்யக்கோரி தலைவர் சத்தியமூர்த்தி தலைமையில் உண்ணாவிரத போராட்டம் நடைபெற்றது. செயலாளர் ஞானமோகன் முன்னிலை வகித்தார். இதில் மூத்த வழக்கறிஞர்கள் மற்றும் வழக்காடிகளை தொடர்ந்து அவமரியாதை செய்து வரும் மாவட்ட நீதிபதியை உடனடியாக பணியிட மாற்றம் செய்ய வேண்டும் என கண்டன கோஷங்கள் எழுப்பப்பட்டது. இந்நிகழ்வில் பொருளாளர் ராஜீவ்காந்தி, துணைத் தலைவர் முருகேசன், முன்னாள் தலைவர்கள் பாண்டியன், ரமேஷ், முன்னாள் செயலாளர் அன்பழகன் மற்றும் வழக்கறிஞர்கள், வழக்கறிஞர்களின் எழுத்தர்கள் உட்பட பலர் பங்கேற்றனர். டெல்டா மலர் செய்திகளுக்காக திருப்பத்தூரில் இருந்து ராஜீவ்காந்தி.
நம்மளோட பேச்சு சுதந்திரம் குறையும் போது இதை வந்து நீதித்துறை வந்து நல்லா புரிஞ்சுக்கணும். நம்மளை வந்து உயர் நீதிமன்றத்துல வந்து திருப்பத்தூர் வழக்கறிஞர் சங்கம் என்றாலே ஒரு கெட்ட பேரை வந்து உருவாக்கிட்டாங்க. அதுக்கு காரணம் வந்து ஒரு சில வழக்கறிஞர்கள் தவறான பாதையில போனா அதுக்கு அனைத்து சங்கமோ அனைத்து இங்க இருக்கக்கூடிய 300 வழக்கறிஞர்களும் அது போல இல்லை அப்படின்றத நீதித்துறை வந்து புரிஞ்சுக்கணும். முதல்ல நம்மளுடைய பிரச்சனை என்னன்னு சொல்லி நம்ம தலைவரையும் செயலாளரையும் மூத்த வழக்கறிஞர்கள்லாம் இருக்காங்க, அவங்கள கூப்பிட்டு உக்காந்து பேசி நம்மளோட தேவை என்ன அப்படின்றத கேட்கறதுக்கு கூட முன் வராததுதான் இன்னைக்கு நம்ம எவ்வளவு அலட்சியப்படுத்தப்படுறோன்றதுக்கு ஒரு பெரிய உதாரணமே. நம்மளோட இந்த போராட்டம் அறவழியிலே தொடரணும். என்றைக்கா இருந்தாலும் நீதித்துறையில வழக்கறிஞர்களும் முக்கியம்தான் அப்படின்றது நம்மளோட தேவைகள் நிறைவேற்றப்படணும். நம்மளும் வந்து மதிக்கப்படக்கூடியவர்கள் என்பது நீதித்துறைக்கு உணரும் வரை நம்முடைய இந்த போராட்டம் தொடர வேண்டும் என்று கூறி நன்றி விடைபெறுகிறேன்.
திருப்பத்தூர் சங்க வழக்கறிஞர்களுடைய போராட்டம், உண்ணாவிரத போராட்டம் இரண்டாவது நாள் தொடர்கிறது. அதாவது எங்களை போராட்டத்தில் ஜனநாயக முறைப்படி அறப்போராட்டத்தில் ஈடுபட்டிருக்கும் எங்களை ஒடுக்க பல வழிகளிலே முயற்சி செய்கிறார்கள். போலீசாரை விட்டு எங்களை அகற்ற நினைக்கிறார்கள். அதே போல எங்கு போய் அமர்ந்தாலும் எங்கள் மீது எங்களை அங்கிருந்து அகற்ற வேண்டிய வழிவகைகளை செய்து கொண்டிருக்கிறார்கள். எனவே எங்களுக்கு உரிய நீதி கிடைக்கும் வரை எங்களுடைய போராட்டம் தொடர்ந்து கொண்டிருக்கும்.
எலக்ட்ரிக் பைக்கா?